அடிவா அடிவா அடிவா. ஏய், யார் ஆனா பெண்ணாடா? டேய், கேட்குற பிடிச்சி ஆனா பெண்ணான்னு கேட்டேன். என்னையப்பா ஆனா பெண்ணான்னு கேட்டேன்.
பொம்பளை
பொம்பளை. எதுக்காக வந்து அந்த பிள்ளை மேலே
பிள்ளை மேலே ஆசை.
ஆசையா வந்தியா? வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
பதினஞ்சு நாள் ஆச்சு.
பாஞ்சு நாள். என்ன தொந்தரவு பண்ண அந்த பிள்ளைய?
எனக்கு புள்ள வேணும்,
புள்ள வேணுமா? புள்ள இந்த புள்ள உன் புள்ளைய நீ போய் பார்த்துக்க, சரியா? இந்த புள்ள விட்டு போயிரு. உனக்கு என்ன வேணும்?
எனக்கு புள்ள வேணும்.
ஏய், யார்கிட்ட புள்ள கேட்குற? என்ன அப்படியே புள்ள நீ போய் பார்த்துக்க, சரியா? நீ எப்படி செத்த? எப்படி செத்த? தண்ணிக்குள்ளையா? உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? ஆ, சத்யா.
சத்தியா
உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணா?
பக்கத்து பக்கத்து ஊர்.
பக்கத்து வீடா? பக்கத்து ஊர். செத்து எவ்வளோ நாள் ஆச்சு? ரெண்டு வருஷமா. சரி, இந்த புள்ளைய விட்டு போயிடணும். உனக்கு என்ன வேணும் கேளு. புள்ளைய போய் நீ பார்த்துக்க. இவங்க புள்ளைய பற்றி தருவாங்க, அங்கே போய் பார்த்துக்க.
என் புள்ள வேணும்,
உன் புள்ள நான் எப்படி தர முடியும்? அங்கே கேளு ஆத்தாட்டா, என் புள்ள வேணும் கேளு. அது என்ன சொல்லு கேளு. இப்போ போறியா போலையா சொல்லு. புள்ளைய நீ போய் பார்த்துக்க. என்ன வேணும்? பூ வேணுமா? பூ கொண்டா, இந்த பூ வச்சுக்க. வீடு தான் ஒரு ஆள் பிடிங்க, நானும் பிடிச்சிக்க முடியும்? பிடிச்சிக்க. அப்படியே அழகா இருக்கு பொண்ணு. சந்தோஷமா? நேராக ஒரு சுடுகாட்டுக்கு போயிடுறியா? செத்த இடத்துக்கு போயிரு. எத்தனை மணிக்கு பிடிச்ச அந்த பிள்ளைய? அஞ்சு மணிக்கா? காலையில் சாயந்தரமா? அதில் வந்துச்சு அந்த பிள்ளை. இது வரைக்கும் எத்தனை பேரை பிடிச்சிருக்க நீ? அஞ்சு பேரை பிடிச்சிருக்க. ஒரு ஆளையா? என்ன தொந்தரவு பண்ண அந்த பிள்ளை மேல இருந்து சொல்லு. என்ன தொந்தரவு பண்ண?
புள்ள வேணும் எனக்கு.
புள்ள வேணும்னு கேட்டியா? பொற்பனோட்ட முனிக்கு போய் அங்கே மறைஞ்சிக்கிட்டியா நீ அந்த இடத்துல? முனி என்ன சொன்னாரு? உன்னை கூப்பிடலையா? ஏமாத்திட்டு வந்துட்ட. சரி, பூ உனக்கு கொடுத்தாச்சு. சத்தியம் மட்டும் இந்த புள்ள விட்டு போயிரு, சரியா? போகும்போது பூ எடுத்துக்க. முக்கால சத்தியமா?
காலத்து சமயபுரத்தாத்தா ஆண்டி கருப்ப
சமயத்து ஆத்தமன சத்தியமா? பாண்டி கருப்பமன சத்தியமா? இங்கே கூப்பிடுற தெய்வமன சத்தியமா? இந்த புள்ள விட்டு போயிடுறேன்.
இந்த சத்தியமாக போயிடுறேன், சத்தியமாக போயிடுறேன்.
சத்தியமா போயிடுறேன். இங்கே சொல்லுதாரு. சத்தியமா போயிடுறேன். சத்தியமா போயிடுறேன். தூக்கிற அடுத்தால கொடுத்தா நின்று கழிவு. அடுத்தாள் வா, அடுத்தாள் வா, ஆடி வா, ஆடி அப்படி அடுத்தாள் வா.
தூக்குனா தானே நான்
அந்த காலத்தே அந்த காலத்தே
அடா கொஞ்சம் இருங்க தாப்பா, நீ தடை வைக்கலாம் காலெல்லாம் மூளை உடம்புல வெளியே போடணும்.
நிமிந்து ஆ நிமிந்து நிமிந்து.
ஆடி வா, ஆடி அப்படி. ஆனா பெண்ணா?
ஆம்பளை ஆம்பளை ஆக்சிடெண்ட் ஆகி வெளியூர் வெளியூர்
ஆ, எப்படா சத்த ஆம்பளை? எந்த ஊர்லடா? வெளியூர். என்ன ஊரு? இந்த பிள்ளை ஏன் வந்த?
போன இடத்துல வந்துச்சு.
எந்த ஊர்ல?
வெளியூரில்
எப்ப எத்தனை நாளாச்சு வந்து?
பதினஞ்சு நாள் ஆச்சு.
பாஞ்சு நாள் தான் தொந்தரவா? வந்து என்ன தொந்தரவு பண்ண அந்த பிள்ளைய?
ஒன்றும் பண்ணலை. அந்த பிள்ளை போயிருக்கு.
அப்படியே வந்த. சரி, இந்த புள்ளைட்டு போயிடுறியா?
போகிறேன் போகிறேன்.
சத்தியமா போயிடுறியா? எதுவும் வேணுமா?
வேணாம்.
ஆ, முக்காலும் சத்தியமா?
காலை சத்தியமா சமயம் தாத்தா ஆண்டு இப்போ இந்த பிள்ளை சத்தியமாக போயிடுறேன்.
சமயத்தை ஆத்தவன சத்தியமா? பாடி கர்ப்பம்ல சத்தியமா? இங்கே கூப்பிடுறது வேணுமா சத்தியமா? இந்த புள்ளைட்டு போயிடுறேன், சத்தியமா போயிடுறேன். அப்படி போடுறாரு அவளை. அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா. அடியா அப்படி அடியா, ஹாய் வா அப்படி அடியா அப்படி நல்லா. ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணு கேட்டேன். ஏய் சொல்லு, யாருண்ணா சொல்லு. ஏன் என்னன்னு சொல்லு. சொல்ல மாட்டியா? ஏன் எதுக்கு வந்த அந்த பிள்ளை மேல? எதுக்கு வந்த? அதையும் சொல்ல மாட்டியா? ஆ, போயிடுறியா? போயிடுறியா? வயசு விடத்த சொல்ல மாட்டேன். அது போன நமக்கு என்ன ஏன் கெடுதல் இருக்கான்? முக்கால் சத்தியமா? முக்கால் சத்தியமா? ஏய் முக்கால் சத்தியமா?
காலை சத்தியமா சமயபுரத்து ஆத்தா ஆண்டு இந்த பிள்ளை திரும்ப
சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா? பாலி கர்ப்பம்ல சத்தியமா? இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், சத்தியமா போயிடுறேன். சொல்லு.
சத்தியமா போயிரு.
தீர்த்தம் கொண்டா.
இரம்மா இரம்மா, நீங்க புண்ணியமா இருங்கம்மா. நிமிருங்க.
கொஞ்சம் இருங்க அத்தா, தாங்களா குடி. கையை கலவாரு. பேர் என்ன?
வேம்பு கரசி கண்ணு துறை.
வேம்பு கரிசி. வீட்டுக்கார பேர்? உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காரு போ.